காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய்ராம், குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற புதிய வரலாறு டிவி மற்றும் Astro sai selvam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம பார்க்க போகிற பதிவு, சூரியன் செவ்வாய் பெண்ணோட ஜாதகத்தில் எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலும் அது மாங்கல்ய தோஷம், அதாவது கணவனுக்கு ஆயுள் அற்பமானது என்று ஒரே வார்த்தையில் இந்த திருமண பொருத்த விஷயத்தில் ஜோதிடர்கள் குழப்புகிறார்கள் குழப்புகிறார்கள் என்று தான் சொல்லணும். ஜோதிடத்தில் வந்து அதாவது மனிதனுடைய எதிர்காலத்தை அறியக்கூடிய கலை அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அது இறைவனுக்கு அருகில் செல் செல்லக்கூடிய அமைப்பு. அவரை அதாவது பரம்பொருளுடைய சிருஷ்டி ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த ஜோதிட அமைப்பில் ஒரு வார்த்தையில் பதில் ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் தவறான விஷயம். சூரியன் செவ்வாய் முதல்ல லக்கணத்துக்கு சூரியன் யார், அவர் எந்த நிலையில் இருக்கார், செவ்வாய் யார், எந்த நிலையில் இருக்கார், ரெண்டு பேர் சேர்ந்துற சேர்ற இடம் என்ன, எந்த கிரகம் பார்க்குது, இடம் கொடுத்த கிரகம் எப்படி இருக்குது, எத்தனை ஈக்குவேஷன் இருக்குது, அதையெல்லாம் பார்க்காம சூரியன் செவ்வாய் சேர்ந்துருச்சா உடனே போடு. சென்னையில் பிரபல ஜோதிடர் பலன் சொல்கிறவர், நான் ஒரு பொருத்தத்தை பார்த்து என்னோடய கஸ்டமர் சென்னைக்கு அனுப்புகிறேன், அவர் அங்கே சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்குது, இது சரி வராதுங்கிறாரு. ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்து குரு பார்க்குறாரு, அதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியல. சரி இருக்கட்டும். இப்போ இந்த ஜாதகத்தை வந்து சூரியன் செவ்வாய் பன்னெண்டு கட்டத்துலேயும் சேர்ந்திருக்கும் பொழுது ரிஷப லக்கணக்காரவங்களுக்கு என்ன செய்யும்? நேற்று மேச லக்கணத்துக்கு விவரிச்சிருந்தேன், இன்றைக்கி ரிஷப லக்கணத்துக்கு பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை, யூடியூப் சேனலை, அதாவது புதிய வரலாறு மற்றும் Astro sai selvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த வீடியோக்கள் வரும். ஜோதிடத்தில் வந்து மேலோட்டமாக சொல்லக்கூடிய அமைப்பு தான் நிறையா இருக்குது, தொண்ணூறு சதவீதம். அப்படி இருக்கிற போது நான் சொல்லக்கூடிய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் அந்த கருத்தையெல்லாம் மறுக்கலாம், தெளிவு பெறலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்வது திருமண தோஷமா? கண்டிப்பாக இல்லை. திருமண தோஷம் இருக்கும். கடுமையான சனி ராகு போன்ற கிரகங்கள் சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்து திருமணத்தை தரக்கூடிய ஸ்தானங்களில் இருந்தால் திருமண தோஷம் செய்யும். இப்படிலாம் அமைப்பு இருக்குதுங்க. அப்போ ரிஷப லக்கணத்தை போட்டிருக்கேன். சரி, ரிஷப லக்கணம் சூரியன் செவ்வாய் இங்கே சேர்ந்து இருக்குது. ஜாதகரே அதிகாரம் மிக்கவாக இருப்பார். லக்கணாதிபதி சுக்கிரனுடைய நிலையை வைத்து நம்ம சொல்லணும். சூரியன் செவ்வாய் அதிகார கிரகம், அதிகாரம். செவ்வாயும் சகோதரரையும் பிடிக்கும், தாயாரை பிடிக்கும். ஏன்னா ரிஷபத்துக்கு நான்காம் அதிபதி சூரியன், செவ்வாய் ஏழாம் அதிபதி. மனைவியையும் பிடிக்கும், தாயாரையும் பிடிக்கும். இப்படித்தான் பலன். தோஷம் இல்லை. குரு பார்த்தால் விசேஷம், சனி பார்த்தால் போச்சு. அடுத்து இரண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய், வார்த்தை கடுமையாக இருக்கும் ஜாதகருக்கு. புதனுடைய நிலையை வைத்து நம்ம சொல்லணும், சரியா? அதே மாதிரி சகோதரரை நினைத்தே பேசுவார்.
சுகத்தை நோக்கி அவருடைய பேச்சு இருக்கும். நான்காம் அதிபதி தாய் சுகம், தன் சுகம், கல்வி எல்லாமே. அப்போ கல்வி நல்ல அமைப்பாக இருக்கும். சனி பார்த்தால் போச்சு, குரு பார்த்தால் நன்மை, சுக்கிரன் பார்த்தால் சிறப்பு. இப்படி தான் எடுத்துக்கணும். மூணாம் இடம் போகஸ்தானம். அங்கே செவ்வாய் ஏழாம் அதிபதி அங்கே இருக்கார். நாலாம் அதிபதி சுகஸ்தான அதிபதி மூணில் இருக்கார். சகோதர அமைப்பு, மூன்றாம் இடம் சகோதரம், அவங்க அதிகாரமாக இருப்பார். மூன்றாம் இடத்துல போகங்கள் செவ்வாய் இருக்கும்போது வீரியமாக படுவேகமாக இருக்கும் போகம், இல்லறம். குரு பார்த்தால் நன்மை, சனி பார்த்தால் போச்சு. நான்காம் இடம் கல்வி ஸ்தானம், தாயார் அதிகாரமாக இருப்பார், சூரியன் செவ்வாய். நாலாம் இடம் கல்வி, செவ்வாய் சம்பந்தப்பட்ட படிப்புகள் இருக்கும். குரு பார்த்தால், சனி பார்த்தால் போச்சு. அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், சூரியன் செவ்வாய். குழந்தை பிள்ளைகள் அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள். சூரியன் செவ்வாய். ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம். அந்த புதனின் நிலையை வைத்து நாம் பார்க்கணும். சனி பார்த்தால் போச்சு, ராகு சேர்ந்தால் போச்சு, குரு பார்த்தால் நன்மை. ஆறு ஆறாம் இடம் கடன், எதிரி, வம்பு வழக்கு. செவ்வாய் ஏழாம் அதிபதி ஆறில் போகும் பொழுது சுக்கிரனுடைய நிலையை வைத்து மனைவி வந்து எதிரி போல செயல்படுவார். அப்போ தலைமையாகவும் இருப்பார் சூரியன்கிறது. ஒரு வார்த்தையில் எதுவும் பதில் இல்லை. இதில் தோஷம் இல்லைங்கிறதான் சொல்ல வரேன். குரு பார்த்தால் தோஷம் இல்லை, சனி பார்த்தால் தோஷம் உண்டு. அடுத்து மனைவியே எதிரியாக வருவார் அப்படின்னு அமைப்பு. அடுத்த ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய். ஏழாம் இடத்துல சூரியன் ஆட்சி, மனைவி அதிகா சரியான திறன் மிக்கவர், சூரியன் இருக்கு அதிகாரமாக மிக்கவர். சனி பார்த்தால் அத்தனையும் போச்சு. குரு பார்த்தால் மேன்மை, ஜாதகரை காட்டிலும் வழி நடத்துவார். திருமண அமைப்புகள் எப்படி தாங்க. எட்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், எட்டு ஆரோக்கிய ஸ்தானம், சரியா? அந்த இடத்தை குருவோட நிலையை வைத்து நம்ம சொல்லணும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் போவது அந்த செவ்வாயின் காரகத்துவங்கள், சகோதரம், ஒரு த திறன் எல்லாமே மறையும். சூரியன் வந்து தந்தையார், ஆன்மா, அதுபுறம் எட்டாம் இடத்துல போகும்போது கொஞ்சம் அமுங்கலாக இருக்கும். இது சற்று தோஷம்தான். ஆனால் திருமண வாழ்க்கைக்கு தோஷம் இல்லை. குரு பார்த்தால் நன்மை, சனி பார்த்தால் போச்சு. ஒன்பதாம் இடம் தந்தையார் ஸ்தானம், செவ்வாய் உச்சம், தந்தையார் அதிகாரம் மிக்கவர், முன்கோபக்காரர், சூரியன் அங்கே இருக்கார். குரு பார்த்தால் அதிகாரத்தை பயன்படுத்துவார் நல்ல வழிக்கு. சனி பார்த்தால் அதிகமான கோபக்காரர்கள், பிரயோஜனம் இருக்காது. ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் அதிபதி சனியை வைத்து அங்கே முடிவு செய்யணும். நல்லா கவனிங்க, கூர்ந்து ஒன்றுக்கு ரெண்டு முறை படிச்சேன்னா நான் சொல்கிறது புரிய வரும். பத்தாம் இடத்தில் சூரியன் செவ்வாய். பத்தாம் இடத்துல வந்து திக்பலம் சூரியன் ஒரு கிரகம் தான் இருக்கணும், சூரியன் மட்டும் இருக்கணும். செவ்வாய் அங்கே இருக்கும் பொழுது அந்த இடம் அதிகமான வலு பெற்றாலும் அது சரி வராது. அப்போ ஜாதகரே பத்தாம் இடத்தில் சூரியன் இருக்கும் பொழுது சனியோட நிலையை வைத்து சொல்லணும், ஜாதகரை சொல்லக்கூடாது. அப்பா அதிகமாக, அதாவது வாய்ப்பேச்சு அதிகமாக இருக்கும், செயல் இருக்காது, நிச்சயமாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதி சனியுடைய பேச்சை பார்வையை பொறுத்து. குரு பார்த்தால் மேன்மை, அனைத்தும் மேன்மை.
பதினோராம் இடம் மூத்த சகோதரம் லாபம், இளைய மனைவி. மூத்த சகோதரன் அதிகாரம் மிக்கவராக இருப்பார். குருவீடு தேவையான அதிகாரம் இருக்கும். லாபங்கள் பதினொன்றில் எல்லா கிரகமும் நன்மை செய்யும். செவ்வாய் இருக்குது, சகோதர வழியில் லாபம், பூமி மனை அந்த விதத்தில் லாபம் லாபம் மருத்துவ கல்வி லாபம். சூரியன் இருக்குது, அதுவும் மருத்துவத்துக்கு தேவையான. இப்படி ஏகப்பட்ட சமாச்சாரங்கள் இருக்குது. குரு பார்த்தால் நன்மை, சனி பார்த்தால் போச்சு. பன்னிரெண்டாம் இடம் படுக்கை ஸ்தானம், போகஸ்தானம். மேசத்தில் அந்த சூரியன் செவ்வாய். பன்னெண்டாம் இடம் மறைவு தான். ஆனால் அந்த செவ்வாய் குரு பார்த்தால் நன்மை, சனி பார்த்தால் இங்கே தீமை. செவ்வாய் ஆட்சி, சூரியனும் இங்கே இருக்கார். சூரியன் செவ்வாய் பன்னெண்டாம் இடம் மறைவு. மறைவுன்னு நம்ம இருக்கக்கூடாது. மறைவு ஸ்தானம் நல்ல வெளிச்சங்கள் வந்தால் நன்மையாகும். வெளிநாட்டு பயணங்கள், சுப விரயங்கள் இதெல்லாம் நடக்கும். ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையில் பதிலில்லை. ஆகவே இந்த சூரியன் செவ்வாய் இருக்கும் இடத்தை வைத்து, பார்க்கும் கிரகங்களை வைத்து, அம்சத்தை வைத்து தான் நாம் பலன் எடுக்க வேண்டும். சரி, உங்களுடைய ரிஷபலக்கணத்துக்காரங்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கலாம், பெண்ணுக்கு ஆணுக்கு பிள்ளைகளுக்கு. அது என்ன நிலை என்பதை அறிய தொண்ணூறு எண்பது ஐம்பத்தேழு பதிமூணு எழுபது என்ற வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டால் கிரக விளக்கத்தோடு அருமையாக பலன் சொல்லலாம். சரி, சூரியன் செவ்வாய் இணைஞ்சு தோஷமே இருக்குது, தசை வரவில்லை என்றால் தோஷங்கள் இல்லை. அதே மாதிரி யோகமாக இருக்குது, தசை வரவில்லை என்றால் யோகம் இல்லை. இப்படியெல்லாம் உள்ள சாஸ்திரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கட்டண முறையில் வாருங்கள். நாளை வேறொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஜோதிஷ ஆச்சாரியா ஜோதிஷ பானு, மதுரை சாய் செல்வம். நன்றி.